Sri கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே ஸ்ரீ குரு பரம்பராம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். இந்த பதிவுல சிம்ம ராசிக்கு ஆகஸ்ட் 2024 ராசி பலன்கள் மற்றும் எளிய வழிபாட்டு பரிகாரங்களை பார்ப்போம். எதையும் சிறப்பாக செய்யக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் மாத ஆரம்பத்தில் உங்கள் 12ஆம் வீடான கடக ராசியில் உங்கள் தனலாபாதிபதியான புத பகவானுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே செலவுகள் சற்று அதிகரிக்கும். புத பகவான் வக்ர நிலையில் சஞ்சரிப்பதால் திடீர் பணவரவு உண்டாகும். குடும்பத்துடன் மகிழ்ச்சிகரமான பயணங்கள் மேற்கொள்வீர்கள். மூத்த சகோதரர்களால் லாபம் உண்டாகும். குடும்பத்தினர் உங்கள் பேச்சை மதிப்பார்கள். பாட்டு மற்றும் கலைத்துறையில் ஆர்வம் அதிகரிக்கும். உங்கள் ராசிக்கு 10ஆம் வீடான ரிஷபராசியில் குரு பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் இணைந்து சஞ்சரிப்பதால் சென்ற மாதத்தை காட்டிலும் வேலை சுமை குறையும். 4 மற்றும் 9ஆம் அதிபதியான செவ்வாய் பகவான் குரு பகவானுடன் சேர்ந்து குரு மங்கள யோகம் ஏற்படுவதால் உங்களுக்கு பதவி உயர்வு தேடி வரும். தாய் மற்றும் தந்தையால் உங்களுக்கு அனுகூலம் ஏற்படும். எனினும் அவர்களின் உடல் நலனில் கவனம் தேவை. பணியிடத்தில் உங்களிடம் பாராமுகம் காட்டி வந்த உங்கள் மேலதிகாரி உங்களிடம் அன்பு பாராட்டுவார். குரு பகவானின் சுப பார்வை உங்கள் ராசிக்கு 2, 4, 6ஆம் வீடுகளில் விழுவதால் வீட்டில் சுபகாரியங்களுக்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெறும். குடும்பத்துடன் குலதெய்வ வழிபாடு சென்று வருவீர்கள். பணவரவு அதிகரிக்கும். கடன் சுமை குறையும். எதிர்த்தவர்கள் நட்புக்கரம் நீட்டுவார்கள். வண்டி வாகனங்களால் ஆதாயம் ஏற்படும். உங்கள் ராசியில் சுக்கிர பகவான் சஞ்சரிப்பதால் வீட்டில் பராமரிப்பு வேலை அதிகரிக்கும். அதனால் அலைச்சல் ஏற்படும். எனினும் சந்தோஷம் உண்டாகும். 8ஆம் வீடான மீன ராசியில் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் வாகனங்கள் இயக்கும் பொழுது தகுந்த ஆவணங்களுடன் செல்வது சாலச் சிறந்ததாகும். ஷேர் மார்க்கெட் மற்றும் ஸ்பெகுலேஷன் போன்ற வணிக முதலீடுகளை தவிர்ப்பது நன்மை பயக்கும். தேவையற்ற வாட்ஸ்அப் அல்லது குறுஞ்செய்திகளை ஷேர் செய்வதை தவிர்ப்பது நல்லது. உங்கள் 7ஆம் வீடான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று வக்ர நிலையில் சனி பகவான் கண்டக சனியாக சஞ்சரிப்பதால் எந்த காரியம் செய்யும் போதும் கவனம் தேவை. திட்டமிட்ட பின் செய்வதே நன்மை பயக்கும். வெளிவட்டாரங்களில் பேச்சை குறைத்து தான் உண்டு தன் வேலை உண்டு என இருப்பது நன்மை பயக்கும். ஆகஸ்ட் 17ஆம் தேதி உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் உங்கள் ராசிக்குள் நுழைந்து ஆட்சி பலம் பெற்று சுக்கிர பகவானுடன் இணைகிறார். எனவே பேச்சை குறைப்பதால் குடும்பத்தில் சந்தோஷம் பிறக்கும். தனக்கு எல்லாம் தெரியும் என்ற போக்கை மாற்றிக்கொள்வது நன்மை பயக்கும். ஆகஸ்ட் 22, 23ஆம் நாட்களில் சந்திர பகவான் மீன ராசியில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த நாட்களில் பண பரிவர்த்தனையில் கவனம் தேவை. யாருக்கும் வாக்குறுதியோ மற்றும் ஜாமீன் கையெழுத்தோ போடாமல் இருப்பது நன்மை பயக்கும். தினம்தோறும் ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்து வர அல்லது கேட்டு வர உங்களுக்கு உயர் பதவிகள் தேடி வரும். திங்கட்கிழமைகளில் சிவாலயம் சென்று சிவபெருமானை வணங்கி வர கண்டக சனியின் தாக்கம் குறைந்து வெளிவட்டாரங்களில் உங்கள் பேரும் புகழும் ஓங்கும். மேலும் தினமும் சூரிய உதயத்திற்கு முன்பு எழுந்து நடைபயிற்சி அல்லது உடல் பயிற்சி செய்வது எல்லா வகையிலும் உங்களுக்கு உயர்வை உண்டாக்கும். மொத்தத்தில் இந்த மாதம் வீட்டிலும் மற்றும் வேலை செய்யும் இடத்திலும் தலைமை பொறுப்புகள் தேடி நாடி வரும் மாதமாக உங்களுக்கு அமையும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. திருச்சிற்றம்பலம். நன்றி, நன்றிகளுடன் ஸ்ரீங்கன் வி. பிரபாகரன்.